மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளில் முதன்மையானது மாம்பழம். நமது நாட்டின் தேசிய கனியாகவும் மாம்பழம் உள்ளது. மாம்பழத்தில் பல்வேறு சத்துக்கள் உள்ளது. இதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மாம்பழத்தை வாங்கி விரும்பி சுவைப்பர். தற்போது மாம்பழ சீசன் தொடங்கியுள்ளதால் திருப்பத்தூருக்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு வகையான மாம்பழங்கள் விற்பனைக்காக வர தொடங்கியுள்ளன. ஒவ்வொரு வகையான மாம்பழங்களும் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனை பொதுமக்கள் ஆர்வமுடன் தங்களது வீடுகளுக்கு வாங்கி செல்கின்றனர். இது குறித்து வியாபாரிகள் கூறுகையில், பல்வேறு வகையான மாம்பழங்கள் திருப்பத்தூருக்கு தினமும் லாரி லோடு, ஆட்டோ ஆகியவை மூலம் கொண்டு வரப்படுகிறது. இதனை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். தற்போது மாம்பழங்கள் அதிக அளவில் விளைச்சல் ஏற்படாததால் கடந்த ஆண்டை விட விலை சற்று உயர்ந்துள்ளது என கூறினர். மேலும் திருப்பத்தூருக்கு விற்பனைக்காக கொண்டு வரப்படும் மாம்பழங்கள் இயற்கையான முறையில் பழுக்க வைக்கப்பட்டதா அல்லது ரசாயன கற்கள் பயன்படுத்தி பழுக்க வைக்கப்பட்டதா என உணவுத்துறை அதிகாரிகள் அனைத்து கடைகளிலும் ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.